அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய பதிவு பூஜை, வழிபாடு அதெல்லாம் இல்லைங்க, மந்திரம் அதெல்லாம் இல்லை. ஒரு எளிமையான சூட்சமத்தை தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், எல்லாருக்குமே தனக்கு ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா முதல்ல என்ன தெரியுமா என்ன வரும்? எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், எனக்கு மட்டும் கடவுள் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கள சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது அவங்கள அந்த எண்ணமானது எந்த செயலையுமே செய்ய விடாது. அப்போது பார்த்து ஏதாவது அவங்க ஒரு வேலை செஞ்சு அதில் ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க. நான் தான் சொன்னேன்ல, நான் செஞ்சால் எதுவும் உருப்படாது, எனக்கு நல்லதே நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணங்களுக்குள்ள அவங்கள அவங்களே கொண்டு போயிடுவாங்க. இப்போ இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது, இந்த எண்ணங்களே உங்களுக்கு வராமல் இருக்க டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி அல்லது காலையில் ஏஞ்சோடனே தலைவாணிக்கு பக்கத்துலேயே நோட்டு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வார்த்தையை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ எழுதிட்டு நீங்களே படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அதன் பிறகு போய் அன்றைய வேலையை ஆரம்பிக்கும் போது உங்கள் மனசில் ஒருவேளை உங்களுக்கு வந்து துரதிருஷ்டமே நடந்தாலும் அந்த எண்ணங்கள் வெளியில் வராது. என்னால் இதை சமாளிக்க முடியும்பா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் வெளியில் வரும். அந்த ரெண்டு வார்த்தை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த வார்த்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு புத்துணர்வையும் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கணும், என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தையும் அதிகரிக்குங்க. நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம், மந்திரம் சொல்கிறோம், இது எல்லாத்தையும் தாண்டி நம்மக்கிட்ட நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கணும். அதுவும் சேர்ந்து இருந்தால் தான் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி கனியை வந்து ரொம்ப சீக்கிரமாக அடைய முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்ன, காலையிலும் சாயங்காலம் மட்டும்தாங்க அதை எழுதணுமா, இதை மாதிரி டவுட் எல்லாம் உங்களுக்கு வரும். முடிஞ்ச வரைக்கும் அந்த நோட்டை கூடவே கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் தோணும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ரெண்டே வார்த்தை தான். ஒன்று, நான் திறமைசாலி, நான் திறமைசாலி. ரெண்டாவது, நான் வெற்றியாளன். நான் திறமைசாலி, நான் வெற்றியாளன். ஒரு மனிதன் திறமையாக இருந்தால் அவன் செய்கிற எல்லா காரியத்திலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா? அப்போ அந்த மனிதனை திறமை ஆக்கணும் அப்படின்னா அவங்களால தான் முடியும். நம்ம நினைக்கிறோம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யாராவது சொன்னாதான் நம்ம நல்லா வந்து பெரிய ஆள் ஆக முடியும்னு. நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் தான் நம்மளை பெரிய மனுஷராக மாற்றும். காலையில் ஏஞ்ச உடனே நான் திறமைசாலி, நான் வெற்றியாளன்னு நீங்கள் எழுதும்போது என்ன ஆகும்னா அந்த எண்ணங்கள் தான் அன்னைக்கு உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை எழுதினாலும் மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது என்ன ஆகும், அந்த எண்ணங்கள் உங்களை சுற்றி வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். காலப்போக்கில் அந்த வார்த்தைகளுக்குரிய கதாபாத்திரமாகவே நீங்கள் மாறிடுவீங்க. திறமைசாலியாகவும் வெற்றியாளனாகவும் கண்டிப்பாக மாறியிருப்பீங்க. உங்களுக்கே அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அற்புதத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப எளிமைதாங்க. ஒரு நோட்டு, ஒரு பேனா, எழுந்ததும் அல்லது தூங்குறதுக்கு முன்னாடி, இல்லை நான் ஆஃபீஸில் இருக்கும்போது எழுதலாமா? தாராளமாக எழுதலாம், தவறு கிடையாது. நான் திறமைசாலி, நான் வெற்றியாளன். நான் திறமைசாலி, நான் வெற்றியாளன். எப்படி ஸ்விட்ச் வேர்டு, எப்படி யந்திரம், எப்படி வந்து பூஜை, எப்படி மந்திரங்கள்லாம் வேலை செய்தோ அதே போல் இந்த வார்த்தைகள் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதிலும் குறிப்பாக 21 நாள் 21 முறை இந்த பழக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு திறமைசாலியாகவும் வெற்றியாளனாகவும் நீங்கள் நிச்சயமாக மாறிடுவீங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படிங்கிற சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது அதில் வந்து தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். நிறைய பதிவுகள் அதிலையும் போட இருக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதனுக்கு தேவை ஆறுதல் வார்த்தைகளும் வந்து கண்டிப்பாக தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அதில் ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே பதிவு செய்கிறேங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்துக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.